ராஜ்யத்தினுடைய அந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜனங்களுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும். முடிவு எப்ப வரும்? இன்னும் சுவிசேஷம் போகல. இந்த சுவிசேஷம் போகக்கூடாதுன்னு தான் பிசாசு இன்னைக்கு வலைதளங்கள்லையும் பல இடங்களிலும் சரியா இயேசு பேசின சுவிசேஷம் கிடையாது. அப்போஸ்தலர்கள் சொன்ன ரட்சிப்பின் உபதேசம் இல்லை, எல்லாத்தையும் மாத்தி. ஏன்னா அவனுக்கு ராஜ்யம் நிற்கணும். அதனால சிலர் வந்து சத்தியத்தை பேசுறாங்க. மக்களுக்கெல்லாம் எண்ணங்கள் சத்தியம் பேசுறதை கேட்கல, பொய்களை நம்பி மோசம் போனோம். அதுக்கு தான் இந்த உலகத்துல பணம் வேணும், வேலை வேணும், படிப்பு வேணும், பிள்ளை வேணும், வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும். இந்த லெவலுக்கு தான் மக்கள் ஓடுறாங்க. அப்படியே பிசாசு அதுக்குள்ள ஆட்களை எழுப்பி அப்படியே மக்களை நடத்துறான். ஆனா அந்த சுவிசேஷத்தை தடுக்கவே முடியாது. என்னதான் பிசாசு பிளான் போட்டாலும் அந்த வசனம் நிறைவேறித்தான் ஆகும். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? சத்தியத்தை மனுஷன் எங்குமுள்ள ஜாதிகளுக்கு பிரசங்கிக்கப்படும் போதுதான் முடிவு வரும். அதனாலதான் அந்த சுவிசேஷத்தை அழிக்கணும். வேதத்தை எரிச்ச ராஜாக்கள் உண்டு. ஆனா அவனுக்கு இடத்தை வேண்டி வேதத்தை அச்சடிச்ச நாட்கள் உண்டு. எதிர்த்தவன் எல்லாம் போனான், அவன் அட்ரஸ் இல்லாம போனான். அல்லேலூயா. சுவிசேஷத்தை அழிக்கணும், சிலரை கொல்லணும், கொன்னு பார்த்தானுவன், எல்லாம் செய்து பார்த்தாலும் சுவிசேஷம் இன்னும் பெருகி கொண்டே தான் இருக்கு. அண்ணில் இன்னும் வர அதை தடுக்க யாராலும் முடியாது. ஏன்னா அது ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அது உலகம் எங்கும் பொய்தாகணும். ஒரு ARULDHAS போனா 9 வரை எழுப்புவார் தேவன். தேவன் அப்படிதான் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.